Three two one start. Come on Dhiren, come on. ஐயோ, சீக்கிரம் சொல்லு மாமா, சீக்கிரம் சீக்கிரம் சொல்லு.
Mama, tiga, tiga.
சீக்கிரம் சீக்கிரம் டிரன், சீக்கிரம். ஓ, ஓகே. இந்த கேமோட வின்னர், வின்னர் இல்லை, இந்த
Lambat.
Nine.
இந்த லெவல் ஒன்ல வந்து மகேன் is the winner.
Makan.
அடுத்து யாரு? ரெடி, விளையாடு சிரி. ஸ்டார்ட்.
Hey, stand.
சீக்கிரம் பாப்பா, சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரம்.
Chicken.
ஓகே, மாமா மாமா லேட் ஆயிட்டாரு.
Hey, chicken.
சிரி.
Chicken, chicken.
ஆ, இந்த சிரி.
Okay.
சீக்கிரம் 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 சீக்கிரம், அடுக்குங்க அடுக்குங்க அடுக்குங்க. Come on, come on, come on, come on baby, come on baby, சீக்கிரம்.
Come on, come on. Okay. Bye, ciao.
Okay okay, திரும்பியும் ரீமேட்ச் நடக்க போகுது. Ready, one two three start.
Start.
Come on, come on, come on Siri.
Chicken. Hey, chicken.
ஓ, ரொம்ப டஃப்பாக போயிட்டு இருக்கு.
Oh no.
Okay, இந்த லெவலோட வின்னர் மாமா.
Oh, Mama ஜெயிச்சிட்டாரு. Hmm.
ஓகே, அடுத்து அடுத்த ரவுண்டு எல்லாம் அரேஞ்ச் பண்ணுங்க. ஓகேவா? இந்த மேட்ச் வந்து மகேன் விசஸ் மாமா.
Winner.
Ready, one two three start.
Winner.
Go go.
Okay.
யாருக்கு சப்போர்ட் பண்ண போறீங்க? சீக்கிரம் சீக்கிரம்.
Chicken, chicken.
ஓ, ரொம்ப டஃப்பாக போயிட்டு இருக்கு. Come on come on.
Okay, chicken.
ஓ, இந்த கேமோட வின்னர் மகேன்.
Oh. மாமா கொஞ்சம் லேட் ஆயிட்டாரு. Hmm.
கை தட்டுங்க எல்லாரும்.